வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ராஜாவை பற்றிய உண்மை சாமுண்டேஸ்வரிக்கு அவங்க ஃப்ரெண்டு மூலமாக வந்து தெரிய வருது. உண்மையை தெரிஞ்சோம் நம்ம ராஜாவை வந்து மனசார வந்து மருமகனாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க மாப்பிள்ளையா. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவை நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்ட தான் நம்ம ராஜாவை பற்றிய உண்மை வந்து தெரியுது. இந்த சைடு நம்ம ரேவதி வந்து கண்ணு முழிக்காங்க. அவங்க கையை நம்ம ராஜா பிடிச்சி வச்சுக்கிட்டு I love you, நீ வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நான் மனசார வந்து ரசிச்சிருக்கேன். ஆனால் அதை உனக்கிட்ட வெளிப்படுத்தினது கிடையாது. உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் ஏற்கனவே என்னோட வாழ்க்கையில் ஒரு பொண்ணை இழந்துட்டேன். இப்போ நான் உன்னை இழக்க மாட்டேன். நான் உன் கூட சேர்ந்து வாழுவேன் ரேவதி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ரேவதியும் ரேவதியும் கண்ணை விழிக்கிறாங்க. அவங்க கண்ணில் வந்து கண்ணீர் பெருக்குது. என்னோட ராஜா என் தலையை வருடிட்டு என் கிட்ட இருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல இப்போவாது என்னை புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு வந்து அவங்க கண்களே வந்து பதிலாக வந்து சொல்லுது. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு அவங்க ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த பாரு சாமுண்டேஸ்வரி, நீ வந்து உன் மாப்பிள்ளை ராஜாவை பற்றி விசாரிக்க சொன்னல அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமாம் சொன்னேன், ஆனால் அதுக்கு முன்னாடி என் வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு. என்ன பிரச்சனை சொல்லு? என் மகளை ஒருத்தி வந்து துப்பாக்கியால் சூட் பண்ணிட்டா. அவள் அது கிரிட்டிக்கல் பொசிஷனில் ஹாஸ்டலில் ஆக்சி ஹாஸ்பிட்டலில் இருந்து இப்போ தான் அவளுக்கு வந்து அந்த புல்லட்டெல்லாம் ரிமூவ் பண்ணி கண் முழிச்சிருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நேரத்துல எல்லாம் என் மாப்பிள்ளை வந்து பக்கபலமாக இது இல்லாட்டினா என் பொண்ணை உயிரோடையே பார்க்க முடியாது. அவ்வளோ போராட்டம், அவ்வளோ எதிரிகள். ஆனால் எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்குனது என் மாப்பிள்ளை ராஜா தான். நீ சொல்லு என் மாப்பிள்ளை யாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம், நீ நினைச்சது சரிதான், ராஜ சேதுபதியோட பேரை நான் எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொன்னால அதோட ஒரு ரிசல்ட்டு தான் சொல்ல போறேன். நீ வந்து நினைச்சது சரிதான், இவ மாப்பிள்ளை வேற யாரும் இல்லை, ராஜ சேதுபதியோட பேரன் தான் இந்த ராஜா அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன சொல்ற அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமா என்ன கூடிய முறை இது அவருக்கு போட்டோவை வச்சு விசாரிச்சதுல அவர் பெரிய கோடீஸ்வரர், ஒன்னை விட பல மடங்கு சொத்து அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டு வாயடைச்சு நிக்கிறாங்க. அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், அது வந்து வேற யாரும் இல்லை, உன்னோட நாத்தனாரோட பையன்தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது ஒரு பேரிடியா வந்து தலையில வந்து விழுந்த மாதிரி இருக்கு. இவங்க குடும்பத்தை தானே இவ்வளவு காலமா நான் பகை பகனி வெறுத்து ஒதுக்குறேன். இப்போ இவங்க குடும்பத்தை வந்து வெறுத்து ஒதுக்கி அவங்க அங்க இருந்தே வந்து நான் வந்து என் மா பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படின்னு வந்து பயங்கர ஷாக்கில் இருக்காங்க.
அவரோட உண்மையான பேரு கார்த்திகேயன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டோம்னா செம்ம அதிர்ச்சியா அரண்டு போறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா சாமுண்டேஸ்வரி வந்து சொல்றாங்க, அவர் தான் இப்போ என் தொழிலை எல்லாம் கவனிச்சுட்டு இருக்காரு, அவ்வளோ பெரிய வேலையும் பண்ணிட்டு இருக்கிறது, எங்க வீட்டில் வந்து டிரைவரா வேலை பார்த்து எங்க மனசுல அவ்வளோ பெரிய இடம் பிடிச்சா பிடிச்சாரு. அவரை வெறுக்கிறதுக்கு இது வரைக்கும் என்கிட்ட ஒரு காரணமும் கிடையாது, அவ்வளோ நல்லவர், அப்படிப்பட்டவர் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி என்ன ஏமாத்திருக்காரா அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கொஞ்சம் கோவம் வருது. உடனே வந்து நீ கோவப்பட அளவுக்கு ஒன்றும் இல்லை, அவர் நினைச்சா எதுக்காக உன் வீட்டில் வந்து டிரைவரா வேலை பார்த்தாரு அப்படின்னு தெரியல, அவர் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம், அவ்வளோ பெரிய பவரான ஆளு, ஆனா சாதாரண வாழ்க்கைய உன் வீட்டுல வந்து வாழ்ந்திருக்காருன்னு நீ நீ சொல்ல பாத்தியா, இதுல இருந்தே தெரியும்னா அவர் உன் குடும்பத்து மேல எவ்வளவு அன்பும் பாசமும் வச்சிருக்காரு, அதை புரிஞ்சிக்க நான் உனக்கு வெல்விசரா இதை நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நினைக்கிறாங்க, இவர் இல்லாட்டுனா நம்ம ரேவதியையும் காப்பாத்திருக்க முடியாது, நம்மளை இக்கட்டான நிலையில இந்த சிவனாண்டியும் காளியம்மா முத்துவேலு இவங்க எல்லாத்தையும் மாதிரி வந்து எல்லாரும் நம்மளை எதிர்க்க நேரம் இவன் தான் தோள் கொடுத்து நம்மளை காப்பாத்தினாரு, அதனால இவர் மேல அவ்வளோ பெரிய கோபம் இல்லை அப்படின்னு வந்து இருந்தாலும் ராஜசேதுபதியோட பேரன் அப்படின்னு ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு வந்து நினைக்க நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஞாபகம் வருது. அந்த கிழவி ஒரு சொன்னால, இந்த எங்க எங்க அம்மா சாவுக்கு அவங்க காரணம் இல்லை, அந்த முத்துவேல் தான் காரணம் அப்படின்னு வந்து சொன்னால, ஒருவேளை இது உண்மையா இருந்ததுன்னா எனக்கு அந்த குடும்பத்து மேல எந்த பகையும் இல்லை, அப்போ என் மாப்பிள்ளை வந்து எனக்கு மாப்பிள்ளைய என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையா வந்து கிடைச்சா ரொம்பவே சந்தோஷம்தான், அதுல எனக்கு வருத்தம் இல்லை, அப்போ இதை நம்ம ரெண்ட விசாரிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிச்சுட்டு என்ன ஒரு வேலை இருக்கு அதை செய்வியா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. என்ன வேலை சொல்லு அப்படின்னு சொல்ல நேரம் தான் இந்த எங்க அம்மா வந்து சாவுக்கு காரணம் வந்து அந்த முத்துவேலு அப்படின்னு வந்து எனக்கு டவுட் இருக்கு, முத்துவேல்னா வேற யாரும் இல்லை சிவனாண்டியோட சித்தப்பா, நான் ஆனா அதை தவறா புரிஞ்சு ஒருவேளை நினைச்சிருக்கலாம் இந்த ராஜசேதுபதி தான் காரணம் அப்படின்னு வந்து, ஆனா எது உண்மை அப்படின்னு வந்து எனக்கு தெரியல, அது ஒருவேளை நான் வந்து தப்பா நினைச்சிட்டு இருந்தேன்னா ராஜசேதுபதியோட குடும்பம் தான் காரணம்னு நான் தப்பா நினைச்சிட்டு இருந்தேன்னா என் மாப்பிள்ளைக்கு மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை, ஆனா வந்து ஒருவேளை ராஜசேதுபதி காரணமா இருந்துட்டுனா நான் கண்டிப்பா வந்து இவரை எ எதிர்க்க தான் செய்யணும், ஆனா என் மனசுல வந்து இவரை எதிர்க்கலாம் அப்படின்னு நினைச்சு நினைச்சா நினைச்சு கூட பார்க்க முடியல, ஏன்னா அவ்வளோ நம்பிக்கையை எங்கிட்ட இருந்து சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நீ நல்லா யோசித்து ஒரு முடிவெடு சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி நான் யோசித்து இந்த விஷயம் அது வரைக்கும் வேற யாருக்குமே தெரியாண்டா வந்து ஆனால் என் தங்கச்சிக்கு தெரிஞ்சிருக்கும் போல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என் தங்கச்சிக்கு ஏற்கனவே இந்த ராஜா வந்து ராஜசேதுபதியோட பேரன்தான் அப்படின்னு பல வாட்டி வந்து எனக்கிட்ட நிரூபிக்க வந்து பார்த்தா, நான் தான் இல்லை நீ உனக்கு பொய் அப்படின்னு வந்து நீ தான் வந்து பித்து பிடிச்சி திரியிற அப்படின்னு வந்து அவளை உருட்டி முரட்டி நான் தான் வந்து சொன்னேன். ஆனால் இப்போவே இந்த விஷயம் எனக்கு பேரிடியாக தான் இருக்கா. ஆனால் என் பொண்ணை இப்போ வர கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்க இவரை அடிக்க வேற யாருமே இல்லை. அந்த அளவு என் பொண்ணுக்கும் இவரை நல்லாவே பிடிச்சி போச்சு. அவ்வளோ வந்து நல்லவர் அப்படின்னு வந்து இவர் என் குடும்பத்துக்கு கிடைச்ச பொக்கிஷமாக தான் நினைக்கிறேன். ஆனால் என்ன பண்ண, இவர் என்கிட்ட அந்த சொன்ன பொய்க்காகவே என்ன பண்ணலான்னு எனக்கு தெரியலை. சரி பார்க்கலாம், இவர் என் நீ வந்து இந்த உண்மையை கண்டுபிடிச்சி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் இந்த விஷயத்துல இந்த எங்கள் அம்மா சாவுக்கு இந்த ராஜசேதுபதி குடும்பம் காரணம் இல்லை அப்படின்னு வந்து சொன்ன நினைச்சேன். நான் அப்படி ஒரு முடிவு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நான் ராஜாவை வந்து மனசார ஏற்றுக்கிடுவேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் அது வரைக்கும் என் மாப்பிள்ளை வந்து யாரு அப்படின்னு வந்து உண்மை வந்து தெரிஞ்சது மாதிரி நான் வந்து ராஜா கிட்ட வந்து காட்டிக்க கூடாது அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா சிவனாண்டி, சந்திரா இவங்க எல்லாம் இனி எப்படியாவது வந்து அக்கா வீட்டில் இருந்து ராஜ நம்ம ராஜாவை வந்து வீட்டை விட்டு விரட்டணும், அப்பதான் நம்ம நினைச்ச காரியம் நடக்கும், அப்பதான் சாமுண்டீஸ்வரியை தோக்க வைக்க முடியும். ஆனா அதுக்கு இப்ப என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போனா கண்டிப்பா இந்த ராஜா ராஜ சேதுபதியோட பேரன்தான் அப்படின்னு வந்து நிரூபிக்கணும் அப்படி உள்ள கட்டாயத்துல தான் இருக்கும் அப்படின்னு வந்து இனி எப்படியாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ராஜாவை சிக்க வைக்கணும். வசமா அக்கா கையாலே ராஜசேதுபதியோட பேரன்தான் இவன் அப்படின்னு வந்து தெரிய வச்சு அக்கா கையாலேயே இந்த ராஜாவை கழுத்தை ஊற்றி வெளியே தள்ள வைக்கணும், இனி அதுதான் திட்டம் அப்படின்னு வந்து எல்லா திட்டத்தையும் இந்த ராஜா முடிவெடுத்து முறியடிச்சிடுவான். இப்போ அவனையே விரட்ட திட்டம் போடுறதை இதை கண்டிப்பா முறியடிக்க மாட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிவனாண்டியன், சந்திரா, நம்ம காளியம்மா இவங்க எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கு.